எல்லா இபாதத்திற்கும் நீயத்தை ஒரு அடிப்படையாக வைத்துக் கொள்வார்கள். இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் அவனுடைய எண்ணத்தை பொறுத்தேதான். அந்த அடிப்படையில் தொழுவதாயிருந்தாலும் நோன்பு பிடிப்பதாயிருந்தாலும் எண்ணம் என்பது அவசியம். அந்த எண்ணத்திற்கு அரபியிலே நீயத் என்று கூறுவார்கள். ஒருவர் சகருடைய நேரத்தில் எழும்புகிறார், சாப்பிடுகிறார், அன்று முழுதும் மகரிபு வரை அவர் சாப்பிடாமல் இருக்கிறார். இவருக்கு நோன்புடைய நன்மை கிடைக்குமா? எதுவரை அவர் சகருக்கு அந்த எண்ணம் கொள்ளவில்லையோ அதுவரை அவருக்கு நோன்பு பிடித்ததாக ஆக மாட்டாது. வெறுமனே அவர் பசித்திருத்ததாகத்தான் அது கருதப்படும். அதே நேரம் இன்னொருவர் என்ன செய்கிறார்? சகருக்கு எழும்பி சாப்பிடுகின்ற நேரம் இன்றைக்கு நாங்கள் நோன்பு பிடிக்கிற எண்ணத்தில் அவர் சாப்பிடுகிறார். நோன்பு பிடிக்கக்கூடிய எண்ணம் உள்ளத்திலே இருக்கிறது. அவர் அன்று பகலெல்லாம் காத்திருக்கிறார். அவர் மகரிபு வரை எதையும் உண்ணவில்லை, எதையும் குடிக்கவில்லை, மனைவியோடு உறவு கொள்ளவில்லை. அவருக்கு நோன்புடைய நன்மை கிடைக்குமா? ஆம். இரண்டு பேரும் ஒரு செயல்தான் செய்கிறார்கள். ஆனால் ஒருவர் எண்ணத்தை சகருடைய நேரத்தில் அவர் வைத்துக் கொண்டார் நோன்பு பிடிப்பதாக, மற்றவர் அதை வைக்கவில்லை. அதனால் அவருக்கு நோன்பு என்று கருதப்பட மாட்டாது. இதைத்தான் நாங்கள் நீயத் என்கிறோம். ஆனால் இப்போது குறிப்பிடுகிற விடயம் என்ன? நமது சமுதாயத்தில் இருப்பது என்ன? தராவி தொழுகை நடந்ததும் இமாம் என்ன செய்கிறார்? நீயத்தை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். நீயத்து நவைத்து சோமகதின் அன்னதாய் பர்லி ரமலான ஹாதி சனத்தில் இல்லாய் தாலா, இந்த வருஷத்து ரமலா மாதத்தின் பர்லா நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து வைக்கிறேன் அல்லாவுக்காக என்று சொல்லுகின்றார். இதை சில இடத்தில் ஒரு தரம் செய்வார்கள், சில இடத்தில் 7 தரம் சொல்லுவார்கள். இதை பின்னர் சகருக்கு எழும்பி இதே நீயத்தை வாயினால் மொழிவார்கள், அரபியிலும் சொல்வார்கள். இவ்வாறு ரசூலுல்லாஹ் நபிகளார் செய்தார்களா? ஹதீஸ்களில் இல்லை. சஹாபாக்கள் கற்றுக் கொடுத்தார்களா? அதுவும் ஹதீஸிலே இல்லை. எனவே இவ்வாறு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்காத ஒன்றை, சஹாபாக்களுக்கு வழிகாட்டாத ஒன்றை பின்னால் வந்தவர்கள் உருவாக்கி கொண்டார்கள். அவரால் உருவாக்கப்பட்ட இந்த விடயத்தை தான் மார்க்கத்திலே பித்அத் என்று சொல்வது. எவரெல்லாம் ரசூலுல்லாஹ்விற்கு பின்னர் மார்க்கத்தின் பெயரால் ஒன்றை உருவாக்கினாரோ அது நிராகரிக்கப்பட்டது. அவ்வாறு உருவாக்கப்பட்ட ஒவ்வொன்றும் வழிகேடு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப வழிகேடு எல்லாம் எங்க போய் சேரும்? நரகத்தில் போய் சேரும் என்பது ரசூலுல்லாஹ்வின் கருத்தாகும். எனவே மார்க்கம் என்பது பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது. பைன ஹைரல் ஹதி ஹதி முஹம்மத், வழிமுறைகளில் சிறந்தது ரசூலுல்லாஹ்வின் வழிமுறை என்று சொல்லப்பட்டு விட்டது. அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் என்றும் சொல்லப்பட்டு விட்டது. இன்று மார்க்கம் பூர்த்தியாக்கப்பட்டு விட்டது என்று அன்று சொல்லப்பட்டு விட்டது. எனவே 1400 வருடங்களுக்கு முந்தி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் எதுவெல்லாம் மார்க்கமாக நன்மைக்குரிய காரணமாக இருக்கவில்லையோ அதற்கு பின் அதை ஒருவர் உருவாக்கி இதற்கு நன்மை கிடைக்கும் என்றால் அவர் நபியினுடைய ஸ்தானத்தில் தன்னை வாதிடுகிறார். மறைமுகமாக எனக்கு முகிவருகிறது என்று கூறுவதை போன்று இருக்கிறது. ஏனென்றால் பூர்த்தியாக்கப்பட்டதன் பின்னால் அங்கே இடையில் செருகுவதற்கு ஒன்றுமில்லை. ஆக நீயத்து என்பதன் பெயரால் நடைமுறை இருக்கக்கூடிய இந்த நீயத்தின் நவைத்து என்பது மார்க்கத்தில் இல்லை, இல்லை, இல்லை. அது தேவையில்லாமல் உருவாக்கப்பட்ட ஒரு பித்அத்தான காரியம் அன்பிற்குரிய சகோதரி. எனவே நீயத் என்பது நான் சொன்னதை போன்று அவருடைய உள்ளத்தில் இருப்பதுதான்.